ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாதிரை ஸ்பெஷலா 7 கறி கூட்டும் திருவாதிரை களி ரெசிபியும் தாங்க பார்க்க போறோம். மார்கழி மாதம் வர திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிதம்பரம் நடராஜருக்கு இதை நைவேத்தியமா வச்சு படைப்பாங்க. இப்போ இதை வீட்டில் எப்படி செய்யறது, சுலபமான முறையில சட்டுன்னு குறுகிய நேரத்துல எப்படி செய்யறதுன்றதாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் சொல்ற முறைப்படி நீங்க செஞ்சீங்கன்னா சட்டுன்னு நிமிஷத்துலயே கூட்டும் களியும் ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. முதல்ல களி ரெசிபி பார்த்துருவோம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. சாமிக்கு நைவேத்தியம் செய்யறதுக்கு எப்பவுமே பச்சரிசி தான் பயன்படுத்தணும். எந்த கப்பில் பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் கப்பு, டம்ளர் வீட்டில் இருக்க ஏதாவது ஒன்றுத்துல எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். கேஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க. நல்லா பொரிஞ்சு வர்றது அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா அரிசி பொரிஞ்சு வந்தால் போதும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்தாதாங்க நமக்கு களி நல்லா டேஸ்டாகி கிடைக்கும். இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா முழுவதாக ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூடவே வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அரிசி பருப்பு பார்த்தீங்கன்னா 2 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவு கூட வேணும்னும் போது அரிசி பருப்போட அளவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, பாசி பருப்பும் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதையும் சேர்த்து ஒரு பிளேட்ல ஆற வச்சிருங்க. கட்டாயமாக வறுத்துட்டு தாங்க அரைக்கணும். இது நல்லா ஆறட்டும். வறுத்துட்டு செய்யும்போது தாங்க களி நல்லா வாசமாகவும் ருசியாகவும் கிடைக்கும். அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் அப்போதான். இது ஆறட்டோங்க. இப்போ அடுப்பில் அதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10லேருந்து 15 முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரியோட அளவு உங்களுக்கு கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வெறும் முந்திரி மட்டும் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா திராட்சையும் சேர்த்துக்கலாம். முந்திரியும் நல்லா பொன்னிறமாக வர்றது அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ நம்ம அரிசி அளந்த அதே கப்லேயே நான் 1.75 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும் இனிப்பு. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னு நினைக்கிறீங்கன்னா 1க்கு 2 வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு பங்கு அரிசினா 2 பங்கு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மொத்தமே நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ முதல்ல 1 கப்பு இந்த வெல்லத்தோட சேர்த்து எடுத்துக்கலாம். நம்ம இன்னைக்கு பாகு காய்ச்ச போகிறது இல்லைங்க, வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு கரைஞ்சா போதும். இப்போ நல்லா கரைஞ்சிருக்கு. இதை வடிகட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் நல்லா ஆறி இருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடக்கூடாது, ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. மிக்சி பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிங்கன்னா சரியாக வந்துடும். ரொம்ப பவுடராக இருந்தாலும் களி கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும். அதனால ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே தாங்க. இப்போ வெல்லம் தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பேனில் வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் குழைவாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் குழைவாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெல்லத்தோட 1 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூடவே அரிசி அளந்த அதே கப்லேயே 1/4 கப்பு அளவுக்கு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கலரிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். மொத்தமாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா கட்டிகள் பட வாய்ப்பு இருக்குது. அப்படி கட்டிகள் விழுந்தாலுமே பரவாயில்ல, நம்ம கலரிக்கிட்டே இருக்கும்போது அந்த கட்டிகள் சரியாகிருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போடுற அளவுக்கு இருக்கிற பாத்திரத்துல மாற்றிக்கோங்க. இப்போ குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற களியை சேர்த்துட்டு அது கட்டாயமாக மூடிடுங்க. குக்கரில் கேஸ்கெட் சேர்த்துட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. களி நம்ம கை வலிக்காம கலராம ஈஸியாக ரெடி ஆகிருங்க. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்க வாய்ப்பும் இல்லை.
நேரமும் நமக்கு மிச்சமாகும். காலை நேரத்தில் வேலைக்கு போகும்போது ரொம்ப அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இது செய்ய முடியாது, நின்று கலர முடியாது. பாருங்க, சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ குக்கர்லேருந்து இந்த பாத்திரத்தை வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு திரும்பவும் அதே பேன்லேயே இந்த களியை சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காம. நம்ம பேனில் செய்யும்போது கூட கொஞ்சம் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், களியும் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி இதோட சேர்த்துட்டு மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம மொத்தமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோங்க. நெய் கூட வேணும்னா நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ அந்த முந்திரி நெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறது அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலரிக்கோங்க. இந்த களி ரெடி ஆகிருச்சான்னு தெரிஞ்சுக்கிறப்ப தான் இதுதாங்க. நம்ம இப்படி உருண்டை பிடிச்சா அழகாக இது மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இப்போ கரெக்டாக ரெடி ஆகியிருக்கு. அவ்வளோதான், சூப்பராக திருவாதிரை களி சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோங்க. இந்த முறைப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நேரமும் மிச்சமாகுங்க. நல்லா சுவையாகவும் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கூட்டு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு குக்கரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் செஞ்சிருக்க அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவு இருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னும் போது காய்களோட அளவும் பருப்போட அளவையும் கூட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குறது அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி போட்டு நல்லா ஒரு 3 விசில் வரட்டுங்க. பருப்பு நல்லா வெந்து வரணுங்க, சாஃப்டாக வெந்து வரணும். பருப்பு இருக்கிறதே தெரியக்கூடாது இந்த கூட்டுக்கு. இப்போ நான் இன்னைக்கு ஒரு 7 வகையான காய்கறி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, மாங்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், மொத்தம் 7 நாட்டுக்காய் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகள் தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது மூழ்கிறது அளவுக்கு தண்ணி சேர்த்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காய்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, கடையில் வாங்கின சாம்பார் பொடி எது இருந்தாலும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா ஒரு விசில் வச்சு ஸ்டீம் இறங்குனதும் திறந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கோங்க. நீங்கள் குக்கர் இல்லைன்னா அப்படியே நீங்கள் பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். நமக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகுன்றதுனால நான் குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம், மிளகும் சேர்க்குறோம். அதனால காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வெந்து ஸ்டீம் இறங்கியிருக்கு. சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஒரு விசில் விட்டாலே எல்லா காயும் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை இப்போயே சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், அதனால இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வாய்ப்பு இருக்குது. தண்ணி இப்போவே கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் இதை கூட்டோட சேர்த்துக்கலாங்க. இந்த தாளிப்போட ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஃபைனலாக இது நல்லா கொதிச்சதும் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான கூட்டும் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறிகள் சேர்த்து இந்த மாதிரி கூட்டு வைக்கலாம். 5, 7, 9 காய்கறின்னு எத்தனை வேணுமோ செய்யலாம். ஒத்த படையில் இருக்கிற மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு 7 காய்கறி வச்சு செஞ்சுருக்கேன். இது மாதிரி நான் சொல்கிற இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா சட்டுன்னு செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான 7 கறி கூட்டும் திருவாதிரை களியும் ரெடி பண்ணிட்டோம். இதே முறைப்படி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த முறைப்படி செய்யும்போது உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், சுவையும் நல்லாவே இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.